டேய் மச்சா, என்னடா சொல்ற? அந்த காலேஜ்லயே படிக்க போற?
ஆமாடா, அதனால இப்ப என்ன?
இல்ல, நீயும் அங்கே கோயம்புத்தூர்ல போய் படிச்சுட்டு வந்த, ஏன் பிஜி மட்டும் இங்க படிக்கணும்னு ஆசைப்படுக? அதே காலேஜ்ல படிச்சிருக்கலாம், இல்லைன்னா அதை விட பெட்டரா ஏதாவது காலேஜ் சூஸ் பண்ணிருக்கலாம்ல.
சும்மாதான் ஒரு 2 வருஷம் பிஜியை நம்ம ஊர்ல ஏதாச்சும் காலேஜ்ல பண்ணலாம்னு தோணுச்சு, அதனாலதான்.
உன்னை புரிஞ்சுக்கவே முடியல.
நீ என்னைக்கு சென்னை கிளம்புற?
இன்னும் ஒரு 2 நாள்ல சென்னை கிளம்பிட வேண்டாம். அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே வர வேண்டியதான்.
சுவானியை பார்த்து பேசுனியா?
ம், ஆமாம் ஆமாம், அவளை பார்த்து பேசிட்டு வந்தேன். அவளுக்கு தான் என்ன விடுறதுக்கு கொஞ்சம் கூட இதே கிடையாது. நீ இனிமே எப்போ வருவ, எப்போ மீட் பண்ணுவேன்னு கேட்டுட்டே இருக்கா.
என்ன பயங்கர டீப்பா லவ் போயிட்டு இருக்கு போல இருக்க.
ஆமாடா. ஆமா, உன் லவ் மேட்ரு என்னாச்சு?
அதை பத்தி ஏன் கேட்க?
என்னாச்சு?
அவளை எப்பயோ கழட்டி விட்டுட்டு போயிட்டான்.
இது கழட்டி விட்டுட்டு போயிட்டாளா?
ஆமா மச்சான், அவளை மட்டும் குத்தம் சொல்ல முடியாது. என் மேலேயும் சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் இருக்கு.
ஏன்டா என்னாச்சு?
ஐயோ, அந்த சோக கதையெல்லாம் பேசி எதுக்கு சும்மா டைம் வேஸ்ட். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
அப்ப என்ன அடுத்த கேர்ள் ஃப்ரெண்டா?
அவ்வளவுதான், வேற என்ன பண்ணதுக்கு? ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன், ஸ்ருதி என்ன உன் கூட இங்க நிக்கா?
ஆமா, அது நான் காலேஜ்ல இடையில ஒரு வாட்டி ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண போயிருந்தேன்னா அது அட்டை மாதிரி என் கூட ஒட்டிக்கிட்டு இங்க வரைக்கும் வந்துச்சு. அவங்க அப்பாவும் எங்க அப்பாவும் பிசினஸ் ட்ரிப்னு சொல்லி போய் ஒரு மாசம் அங்கே போய் இன்னும் திருப்பி வரல. அவளும் எனக்கு வீட்டில் இருக்க தனியா இருக்க பயமா இருக்கு, ஏதோ தனியாவே இருக்காத மாதிரி என் கூட இங்க வந்துட்டான்.
நீ எதுக்கு உங்க அக்கா வீட்டுல இருந்து நின்னா திருவிழான்னு சொல்லி?
ஆமாடா, திருவிழான்னு சொல்லி அங்கதான் நின்னேன். இவ அங்கேயே வந்துட்டா. இம்மா ஒரு 2 வாரம் என்னை போட்டு படுத்தி எடுத்துட்டா.
சரி, எப்ப ரிட்டர்ன் போறானா?
அது என்னமோ எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா ரிட்டர்ன் வந்து இங்க இருந்து கூட்டிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப காலேஜ் போகும்போதும் அவளும் உன் கூட தான் வர போறாளா என்ன?
ஆமா, காலேஜ் போகும்போது என் கூடயே வந்துட்டு அப்படியே அவ அவங்க வீட்டுக்கு போயிடுவான்னு தோணுது.
ம், சுவானி விஷயம் அவளுக்கு தெரிஞ்சதா எப்படி?
ஆமா ஆமா, லைட்டா டவுட் வந்திருக்கு. ஆனா இன்னும் எதுவும் முழுசா கேட்கல.
கேட்டா சொல்லுவியா?
இல்லடா, அதனால அவ வீட்டில் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல. இவ வேற ஒரு மினி சைக்கோ. அப்புறம் என்னை விட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நீ பேசுறியா அப்படின்னு சொல்லி அவ வீட்டில் போய் எதுவும் போட்டு கொடுத்துருவா. அதனால பேசாம சைலண்டா இருக்கேன். சரி, நீ காலேஜ் ஜாயின் பண்ணிட்டியா எப்படி?
ம், ஆமாடா, நேற்று தான் போய் ஜாயின் பண்ணிட்டு வந்தேன். இன்னும் 2 டேஸ்ல காலேஜ் ஓப்பன் ஆக போகுது.
ஓகே ஓகே, அப்போ இங்கே தான் இருக்க போறேன் இனிமே.
ஆமா ஆமா, இனிமே எங்க வீட்டுல 2 வருஷம் எங்க வீட்லயே நின்று படிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ம், அதுவும் கரெக்ட் தான். அம்மா வேற தனியாக இருப்பாங்களா?
ஆமாடா, அப்பா போனதுக்கு அப்புறம் அம்மா இப்படி தனியா இருக்கிறது எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருந்துச்சு. அதனால தான் சரி 2 வருஷம் இங்கே படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கேன்.
நல்ல விஷயம்தான்.
சரி, ஈவினிங் அப்படியே வெளியே போயிட்டு வருவோமா? அப்படியே உங்க கேர்ள் ஃப்ரெண்டை முடிஞ்சா எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வை.
சரிடா, இன்னைக்கு வேற காலையில மீட் பண்ணும்போது அவ அத்தை பையன் ஒரு பையன் இருக்கான் ஆதி. நாங்கெல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். இருந்தாலும் டீ கடைக்கிட்ட மீட் பண்ணும்போது நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோமா, சடனாக அவன் வந்துட்டான். லேசாக அவனுக்கும் டவுட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வீட்டில் மாட்டிக்கிடாதடா, மாட்டிக்கிட்டா ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட் படிப்புலாம் முடிங்க, முடிச்சுட்டு மெதுவா சொல்லிக்கிடலாம்.
ஆமா, நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். சும்மா வீட்டில் ஏதாவது பிரச்சனை ஆயிட்டுனா அப்புறம் அவளை படிக்க விட மாட்டாவ. அவ என்ன சொல்லி சமாளிச்சான்னு தெரியல. அவ கையில ஃபோன் வேற கிடையாது. கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்னா ஃபோன் கிடையாது. அவங்க அம்மா ஃபோன்ல இருந்தா நைட்டு மிட் நைட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுவா.
ஒரு ஃபோன் வாங்கி கொடுக்க வேண்டியது தானே?
படிக்கக்கூடிய பிள்ளை தானே, ஒன்றும் தேவை கிடையாது.
ஓ, படிக்கக்கூடிய பிள்ளைனா லவ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
இல்லை, அப்படி சொல்லலை. நான் இப்போ போயிட்டேன்னா எப்பயாச்சும் தானே ஃபோனில் பேசுவோம். அது அவங்க அம்மா ஃபோன்லேருந்தே பேசினா போதும். என்கிட்ட பேச போக டைமில் ஃபோனை நோண்டிட்டே இருப்பா, அதனால தான்.
ம், சரி சரி சரி. அப்படியே ஈவினிங் போல பைக் எடுத்துட்டு வா, வெளியே போயிட்டு வருவோம். இப்படி வந்தால் தான் உன் கூட பைக்கில் சுத்த முடியும்.
சரிடா போகலாம். அதனால இப்போ என்ன, எங்கே போகலான்னு சொல்லு.
சும்மா ஏதாவது ஹோட்டல் போயிட்டு ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்டுட்டு வருவோம்.
ம், சரி ஓகே.
அம்மா ஏன் இப்படி தனியாக வந்திருக்காங்க? அம்மா என்னம்மா ஆச்சு, ஏன் இங்கே தனியாக வந்திருக்கீங்க? அம்மா உன்னை தான் கேட்டுட்டே இருக்கேன், அங்கே இருக்கிறது கூட நீ பார்க்கவே மாட்டேங்க. ஒன்றும் இல்லை டி, சும்மா தான் இங்கே வந்திருக்கேன். ஏன் இப்போ என்ன வேணும்? இம்மா ஏம்மா இப்போ கோவப்படுக? நீ ஏன் இங்கே தனியாக வந்து இருக்கான்னு தானே கேட்டேன். ஒன்றும் இல்லை மக்களே, மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதுதான் யான்னு கேட்கம்மா. என்னாச்சு? இவ்வளோ நாள் அக்கா வீட்டிலே நின்னோம்ல, நல்லா ஜாலியாக இருந்துச்சு, பேச்சு துணைக்கி சிரிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஆள் இருந்துச்சு. இப்போ பாரு, இங்கே வந்து தனியாக இருக்கணும் மறுபடியும். இன்னும் கொஞ்ச நாள்ல உங்கள் அப்பாவும் வந்துருவாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்லதை கேட்டு அவர் கையில் இருக்கிற பொம்மை மாதிரி ஆட வேண்டியதான். ஏம்மா இவ்வளோ வருஷமா இப்படி தானே இருக்க? ஆமா மக்களே, இப்படியே இருந்து என் வாழ்க்கையே அழுத்து போச்சு பார்த்துக்க. ஏம்மா நானும் அண்ணனும் இருக்கோம்ல, அப்புறம் ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? எல்லாம் உங்க அப்பாவை நினைச்சுதான். நம்மளை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேங்காரு பாரு. அவருக்கு எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ், காசு பணம் சொத்து சேர்க்கணும், இவ்வளோதான். நம்ம எப்படி இருக்கோம், சந்தோஷமா இருக்கோமா, நமக்கு என்ன தேவை எதுவுமே கேட்க மாட்டாரு. சரிம்மா நீ ஃபீல் பண்ணாத, நான் சீக்கிரமா படிச்சு ஒரு வேலைக்கு போயிட்டு உனக்கு என்னெல்லாம் வேணுமோ நான் வாங்கி தரேன். சந்தோஷம்னா பொருள் மட்டும் வாங்குறது கிடையாதுமா, எல்லாரும் குடும்பத்தோட ஒன்றா இருக்கிறது தான் சந்தோஷம். உங்க அப்பா நம்ம கிட்ட எல்லாம் என்னன்னு கூட கேட்க மாட்டாரு. உனக்கு ஞாபகம் வச்சதுலேருந்து எப்பயாவது நம்ம குடும்பத்தோட எங்கேயா போயிருக்கோமா? இல்லம்மா. அதெல்லாம் நினைச்சாதான் கவலையா இருக்கு மக்களே, என்னால உங்களுக்கும் கஷ்டம் பாரு. ஆமா எங்களுக்குலாம் எந்த கஷ்டமும் கிடையாது. எனக்கு நீ இருக்க, அண்ணன் இருக்கா. அண்ணன் இன்னும் கொஞ்ச நாளே வேலைக்கு போயிடுவான். வேலைக்கு போனதுக்கப்புறம் நம்மளை எல்லா இடமும் கூட்டிட்டு போவான். அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அப்பா கூட்டிட்டு போகலன்னா என்ன, அண்ணா இருக்கல்ல. எனக்கு கஷ்டம் தரக்கூடாதுன்னு நீ இப்படி பேசிட்டு இருக்க. ஆனா உண்மையிலே உங்களுக்கும் கஷ்டமா தானே இருக்கு, அப்பா உங்க மேல பாசமா இல்லாதனால. இருந்துச்சுமா, ஆனா இப்ப கண்டிப்பா கிடையாது. உங்க அப்பாவும் அண்ணனும் மூஞ்சி கொடுத்து கூட பேசதே கிடையாது மக்களே. இதுக்கெல்லாம் என்ன ஒரு முடிவு தெரியலம்மா, அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. சரிம்மா நீ ஃபீல் பண்ணாத, வா ரெடியாவே நம்ம வெளியே போயிட்டு வரலாம். வெளியே வா. எங்க? சும்மா அப்படியே வாமா, கோயிலுக்கு போயிட்டு வரலாம். வேண்டாம் மக்களே, எனக்கு மனசே சரியில்லை, அதுக்கு தான் கூப்பிடேன். வாங்க நம்ம சும்மா அப்படியே வெளியே போய் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். வாங்கம்மா. சரி மக்களே, நீ போய் ரெடியாகு, நான் வாரேன். ம் சரி.
சிந்து, என்ன சிந்து சொல்லுங்க நீ?
ஆமாண்ணே, இந்த ஊர்ல ஏதோ ஒரு பையனை லவ் பண்ணிட்டு தெரியணும்.
அப்போ இந்த விஷயம் பத்தி ஆதிக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா அவன் சொல்ல மாட்டேங்கான், அப்படிதானே?
ஆமாண்ணே, 2-3 வாட்டி கேட்டு போட்டிருக்கான், ஆனா அவன் சொல்ல மாட்டேக்கான்.
சரி, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு நீ அழுதுட்டே இருக்க? அழாத, நான் ஜனனி கிட்ட பேசேன்.
அவகிட்ட பேசி என்னன்னே பண்ணதுக்கு
ஏதாச்சும் பண்ணலாம் சிந்து, அதுக்குன்னு நீ இப்படி அழுதுட்டே இருக்கிறது எதுக்கு? இந்த காலத்துல லவ் பண்ணது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது.
அண்ணே, அப்புறம் ஆதி ஒரு விஷயம் சொன்னான். அவன் அந்த பையனை பத்தி ரொம்ப நல்ல விதமா பேசின மாதிரி இருந்துச்சு. நல்ல விதமா பேசினானா? என்னன்னு பேசினா? அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், நம்ம குடும்பத்துக்கும் நல்ல மருமகனா இருப்பான் அப்படி இப்படின்னு ஏதோ பேசினான். அதாவது அந்த பையனை ரொம்ப புகழ்ந்து பேசுற மாதிரி இருந்துச்சு.
அப்படின்னா ஆதிக்கு தெரிஞ்ச பையனா தான் இருக்கும். இந்த ஊர்ல அவனுக்கு யாரையெல்லாம் தெரியும்?
இந்த ஊர்ல கார்த்திகிட்டையும் ராம்கிட்டையும் தான் அவன் ரொம்ப க்ளோஸா இது பண்ணுவான். எனக்கு தெரிஞ்சு அவங்க 2 பேர்ல யாராவது ஒருத்தங்களா இருக்குமோ. இதுல கார்த்தி அப்படின்ற பையன் வந்து இப்பதான் காலேஜ் ஃபைனல் இயர் முடிக்க போறான். நம்ம ஆதியோட ஏஜ் தான். அவனை விட ஜனனி வந்து கொஞ்சம் பெரிய பொண்ணு தான். ஒருவேளை ராம்.
என்ன ராணி சொல்லுங்க? இல்லக்கா, எனக்கு தோணுனதை சொன்னேன். உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாதுல்ல, விசாரிச்சு பார்த்தா தான் தெரியும். இது தவிர அவனுக்கு இந்த ஊர்ல வேற யார் கூடயும் பழக்கம் இல்லையா? எனக்கு தெரியாதுக்கா. அவன் கூட ரொம்ப க்ளோஸா பேசுறது ராமும் கார்த்தியும் மட்டும்தான். அதனாலதான் எனக்கு அப்படி தோணுச்சு. இனி ஏதாச்சும் உண்டுன்னா ஜனனி கிட்டே டேரக்டா கேட்டாதான் உண்டு.
அவகிட்ட இப்ப எதுவும் அதை பத்தி பேச வேண்டாம்.
அண்ணே, நீ யாவது அவகிட்ட பேசனே, அம்மா எப்படி அழுதுட்டே இருக்கா அப்படின்னு ஏதாச்சும் சொல்லி பாரு. வேண்டாம், அவகிட்ட எதுவுமே பேச வேண்டாம். நான் அவளுக்கு போனை போட்டு டிக்கெட் போட சொல்லேன். நாங்க திருப்பி அங்கேயே போய்க்கிட்டோம். எதுவும் எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்ணக்கூடாதுக்கா. யோசிச்சு எடுத்து முடிவு பண்ணலாம். நீ போகிறது போகிறதாவே இருக்கட்டும். ஆனா அத்தங்கிட்ட இப்ப எதுவும் பேசாண்டாம். யாரு என்னன்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு ஒரு முடிவு எடுக்க கூடாதுல. அதான் லவ் பண்ணுங்கன்னு தெரிஞ்சு போச்சுல. யாரா இருந்தா எனக்கு என்ன, நான்லாம் ஒத்துக்கிட மாட்டேன். இவ ஒருத்தி எல்லாத்துக்கும் ஆவுன்னு அழுதுட்டே கிடப்பா. இட்டி பேசி எடுத்துதான் என்ன ஒரு இதுனாலும் பண்ண முடியும். சும்மா அழுதுட்டே இருந்து எதுக்கு? அவளுக்கு மாதிரி உன் மேல கோவம் தான் வருமே தவிர வேற எந்த ஒரு இதுவும் தோணாது.
அம்மா சொல்றது கரெக்ட் தான் சிந்து, எல்லாத்துக்கும் அழுதுட்டே இருக்கக்கூடாது.
நான் வேற என்னன்னே பண்ணதுக்கு?
நீ இப்போ உங்க அத்தானுக்கு எதுவும் ஃபோன் பண்ணி எதுவும் பேசாத. நானே அவளுக்கு ஃபோனை பண்ணி பேசுகேன். விஷயத்த பக்குவமா எடுத்து சொல்லேன். அது இங்க வந்து அவகிட்ட எதுவும் கோவப்பட்டுறக்கூடாதுல்ல.
ஆமாக்கா, அண்ணன் சொல்றதுதான் கரெக்டு.
நான் பேசி எடுத்து அவங்கள வர சொன்னேன். நீங்க போகக்கூடிய இதெல்லாம் ரெடி பண்ணுங்க.
ம் சரிண்ணே. அக்கா, அப்ப நீ போக போறியா? வேற என்ன டீச்சர், எதுக்கு போய் தானே ஆகணும். இன்னும் கொஞ்ச நாள் நின்னுட்டு போக்கா. கொஞ்ச நாள் நின்னதுக்கே என்ன ஆச்சுன்னு பாத்தியா ராணி? எல்லாம் நம்ம விசாரிச்சு எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம்க்கா. நீ எதுவும் கவலைப்படாத. எனக்கு பயமா இருக்கு ராணி, இங்க நிக்க நிக்க வேற எதுவும் பிரச்சனை ஆயிடுமோன்னு சொல்லி. சரிக்கா, அப்புறம் உன் இஷ்டம். இங்க நிக்க நிக்க அந்த பையன் யாரு என்னன்னு எனக்கு தெரியல. அவ திருப்பி திருப்பி பேசுறதுக்கு இது பண்ணுவா. உனக்கு தெரியுமா, காலையில இருந்து அந்த பிள்ளை எதுவுமே சாப்பிடாம அந்த ரூம்லயே கிடந்து அழுதுட்டே இருக்கா. அது எந்த பையனோ என்ன கைவசம் கொடுத்து வச்சிருக்கானோ எனக்கு தெரியல. சரி ஏடி அழாத, அதான் அவகிட்ட பேசேன்னு அண்ணன் சொல்லியிருக்காம்ல. பயமா இருக்குமா? இவ்வளவு நாள் அவ ஒரு பயல்கிட்டையும் பேசவே மாட்டா. இவளுக்கு எப்படி கல்யாணத்தை பண்ணி வைக்க போறனோ அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருந்தேன். இப்ப பாரு என்னாச்சுன்னு. இம்மா, நீ சும்மா இருமா, அக்காவே வருத்தத்துல அழுதுட்டு இருக்கலாம். இம்மா, நீ உங்க அக்காலாச்சி, நான் போறேன்.
சிந்து, நான் ஒரு விஷயம் சொல்லட்டா?
என்ன அண்ணன்னு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் அவளை எப்படி ரூமுக்குள்ளேயே அடைச்சு வைக்கிறத நிப்பாட்டி. அவ வீட்டுக்குள்ளேயே இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவ ஃபோன்ல அந்த பையன் கூட பேசிட்டு தான் இருப்பா. கடைசி வரைக்கும் அந்த பையன் யாருன்னே நமக்கு தெரியாம போகும்.
வேற என்னன்னே செய்யுதுக்கு?
அவளை அவ போக்கில் விடு. நீ என்னைக்கு அவள்கிட்ட எப்படி இருப்பியோ அதே மாதிரியே பேசு. காலையில இருந்து நார்மலாவே இரு. கோவம் காட்டுறது, அழுறது இதெல்லாம் அவ முன்னாடி பண்ணாத. ஒரு 2 நாள்ல அவ நார்மல் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் அந்த பையன்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவா. வெளியே போகிறது இதெல்லாம் பண்ணுவா. அவ பின்னாடியே போய் கண்டுபிடிச்சிடலாம்.
அது அவளுக்கு தெரிஞ்சுட்டனா?
எப்படி தெரியும்? நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த பையன் யாருன்னு கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். ஆதிக்க வாயை திறந்து அவன்கிட்ட ஒரு சீக்கிரட்டை வாங்குறது ரொம்ப கஷ்டம். டக்குன்னெல்லாம் அவன் மனசுல இருக்க விஷயத்த வெளியே சொல்லிட மாட்டான்.
ஆமாண்ணே, நான் எத்தனை வாட்டி கேட்டு பார்த்தேன் தெரியுமா? அம்மையும் கேட்டு பார்த்தாவ, எதுவுமே சொல்ல மாட்டேங்கான். கேட்டப்போ கேட்குறப்போ எல்லாம் என்கிட்ட அதை பத்தி எதுவும் கேட்காதீங்க அத்தே, நான் எதுவுமே சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
அப்ப கண்டிப்பா அவனுக்கு அந்த பையன் யாருன்னு தெரிஞ்சிருக்கு. சரி, அவனே லைட்டா ஃபாலோ பண்ணுவோம், கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சி என்னன்னே பண்ண சொல்லுங்க.
ஜனனிட்ட சொன்னா எதுவுமே நடக்காது சிந்து. அதனால நம்ம அந்த பையன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவன்கிட்டே பேசிடுவோம். நல்ல பையனா இருந்தா புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கிடுவான்.
ஆமாண்ணே, நீங்க சொல்லது சரியாதான் தோணுது.
நான் உங்க வீட்டுக்காரி அவளுக்கு இப்போதைக்கு ஃபோனை பண்ணல. ஒரு 2 நாள் பார்ப்போம். பையன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபோனை பண்ணி சொல்லுவோம். சரியா?
ஆ சரிண்ணே.
இந்த அம்மா எங்கே போனாவன்னு தெரியலையே, வயிறு வேற நல்லா பசிக்கி. இவன் என்ன இங்கனே படுத்து உறங்கிட்டு இருக்கான்? சரி, நம்ம பாட்டுக்கு போவோம். அப்புறம் மத்தியானம் எதுக்கு அவன் கூட பேசிட்டு நின்னு ஏதாச்சும் கேட்டு ஏதாவது சொல்லிட போகிறான். பேசாம சைலண்டாக போயிடுவோம்.
சுவானி, ஒரு நிமிஷம் இல்லை.
இந்த பையன் தூங்கலையோ? சும்மா தான் படுத்துருக்காமல இருக்கு. என்ன ஆதி?
இந்த நேரத்தில் எங்கே போற?
அது வெளியே தான், அம்மா எல்லாரும் எங்கே இருக்காங்கன்னு பார்க்க போகிறேன். எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குதா, அதனால.
சரி, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன்.
என்ன ஆதி, சொல்லு.
இதில் இரி.
பரவாயில்ல, சொல்லு ஆதி.
இதில் இரு சுவானி.
இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காவ? என்ன ஆதி, பேசணும்னு சொல்லிட்டு உன் பாட்டுக்கு சைலண்டாவே இருக்க?
கேட்பேன், ஆனால் எதுவும் தப்பாக நினச்சிக்காத. மற்ற அத்தை பொண்ணுங்களை விட உன்கிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாகவே பேசுவேன், அதனால தான் கேட்கேன். மற்றபடி எதுவும் தப்பாக நினைக்காத.
எதுனாலும் கேளு ஆதி.
மத்தியானம் போல் நாங்கள் வரும்போது நீ என்ன கார்த்திகிட்ட பேசிட்டு இருந்த? அவன் கூட பயங்கர ஃப்ரெண்டோ?
ஐயோ மாட்டினேன். இல்லை இல்லை, தப்பாலாம் எதுவும் பேசல. உங்கள் ரெண்டு பேருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீ வீட்டில் இருக்கியா, இதெல்லாம் தான் கேட்டவ.
ஓ, அதான் கேட்டானா? இல்லை, ஒரு 5 நிமிஷம் கிட்ட நாங்கள் அங்கேயே நின்னுருப்போம். அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தீங்களே, அதான் கேட்டேன்.
அப்போ எல்லாம் பார்த்து வச்சுட்டு தான் கேட்குறான் போல இருக்கு. இல்லை இல்லை, இதெல்லாம் தான் கேட்டுட்டு இருந்தாங்க, வேற எதுவுமே பேசல. இவ அந்த கார்த்தி பையன்கிட்ட இப்போ பேசிட்டு தான் இருக்கா போல இருக்கு. இவளை இப்படியே விட்டா சரி வராது, அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட வேண்டியதுதான்.
வேற ஒரு விஷயம் கேட்டா?
கேளு ஆதி.
நான் ஒன்று ப்ரப்போஸ் பண்ண விஷயம் நீ வேற யார்கிட்டயாச்சும் சொன்னியா?
இது ஆதி இவளை ப்ரப்போஸ் பண்ணானா? ஐயையோ.